ஆமாம் ஆமாம், அதான் காசுலாம் அவனுக்கு அனுப்பி விட்ருக்கேனே. எத்தனை பேர் வேலையாட்கள்னு பார்த்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை. ஸ்வீட்டு அப்புறம் என்னென்ன போனஸ்க்கு வாங்கி கொடுப்போமோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சிரு. சனிக்கிழமை நைட்டு கொடுத்துடலாம் எல்லாத்துக்கும். டேய், இதில் ஏதாச்சும் உன் வேலையை காட்டிடாத. ஒழுங்காக எல்லாத்துக்கும் வாங்கி வை. நான் நாளைக்கு வந்து பார்ப்பேன். அண்ணே, அதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லவா வேணும், நான் பார்த்துக்கிறேன். சரிடா, ஃபோனை வைக்கிறேன். வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கு. நானும் இப்போல்லாம் ரொம்ப வேலை வேலைன்னு தான் அலைஞ்சிட்ருக்கேன். வீட்டுக்கு சொந்த பந்தம் வந்தும் கூட நேரம் அவங்க கூட ஒதுக்க முடியல. சில நேரத்துலாம் எதுக்குடா ஓடி ஓடி அலைஞ்சு இந்த பணத்தை சேர்க்குறோன்னு தோணுது. ஆனால் கண்ணை மூடி படுத்தா ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள வச்சுருக்கோம். அவங்கள நல்ல குடும்பத்தில் ஒரு குறையும் இல்லாமல் கரையேற்றணும்ல, அந்த பொறுப்பு இருக்குது. அதெல்லாம் நினச்சா இப்படி வேலை பார்த்தா தான் ஆகும். இருந்தாலும் இனியெல்லாம் கொஞ்சம் பிள்ளைங்க கூடயும் நேரம் ஒதுக்கணும். அதுவும் இல்லாமல் தனியாக இருந்தால் 1008 யோசனை தான் வருது. வள்ளிக்கு ஃபோனை பண்ணி பேசுவோம். டேய், என்னடா நமக்கு தெரியாத ஊர் வேற, ஏதோ வேகத்தில் வந்துட்டோம். தஞ்சாவூர்னா இந்த கோயிலை தவிர எதுவும் தெரியாது. ஆமாடா, தஞ்சாவூர் போகணுன்னு சொன்னதே நான் தான். இப்போ என்ன பண்ணுறதுடா, எப்படி போகிறது அவங்க வீட்டுக்கு? இருடா, ஆர்த்தி கால் பண்ணுறேன், லொக்கேஷன் ஷேர் பண்ண சொல்லலாம். ஐயோ போச்சு, சாக்காக போகிறாளுக. அப்புறம் இல்லாமையா? இரு இரு, கேட்போம் என்னன்னு. ஆ சரிடா மாப்பிள்ள.
என்ன இந்த டைமில் கால் வருது? விஷாலா? நான் தான் அவர்கிட்ட நான் கால் பண்ணால் மட்டும்தான் பேசணும்னு சொன்னேன்ல, இப்போ கால் பண்ணியிருக்காரு. இப்போ என்ன பண்ணுறது? எல்லாரும் சுற்றி தூங்கிட்டு வேற இருக்காங்க. 3 டைம் மேலே கால் வந்திருக்கே, ஏதாவது இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்குமோ? சரி, வெளியே போய் பேசலாம், எல்லோரும் தூங்கிட்டு தானே இருக்காங்க. என்னன்னு தெரியல எத்தனை டைம் கால் பண்ணியிருக்காரு. சரி ஓகே, ரிங்கு போதில் அட்டன் பண்ணால் பேசலாம். நான்
என்னடா கால் எடுத்தாளா? இல்லைடா, பிஸின்னு வருது. மேபி கட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். எல்லோரும் கூட இருப்பாங்கல்ல, அதனால கூட இருக்கலாம். ஆமாடா, அன் டைம் வேற ஆயிடுச்சு, போச்சு. இன்னைக்கு நம்ம விடிய விடிய இங்கே தான் நிற்க போகிறோம். டேய், கால் வருது, அவளா இருக்குமோ?
விஷால், என்ன இப்போ 3 டைம்ஸ் கால் பண்ணிட்டீங்க? நான் தான் எல்லாரும் கூட இருப்பாங்க, நானாக கூப்பிட்டா மட்டும் பேசுங்கன்னு சொன்னேன்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு நீனு கரண்ட் லொக்கேஷன் ஷேர் பண்ணு.
ஆ, லொக்கேஷன் ஷேர் பண்ணணுமா? அப்படின்னா நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா? இது கனவா இல்லை நிஜமா?
எல்லாம் நிஜம்தான். இப்போ கோவில் பக்கத்தில் தான் இருக்கும்.
யாரு, நீங்களும் மாம்சுமா?
ஆமாம் ஆமாம். சரி, எவ்வளோ தூரம் இங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு?
அதுவா, ஹாஃப் அன் ஹவர் ஆகும். இருங்க இருங்க, ஃபஸ்ட்டு நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறேன்.
சரிம்மா, அதை ஃபஸ்ட்டு பண்ணு, நாங்கள் வரோம். ஆ, உங்கள் அக்கா கிட்ட சொல்லு.
ம், லொக்கேஷன் ஷேர் பண்ணியாச்சு. ஊருக்கு வந்து 2 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்க்காம இருக்க முடியலையா? இவங்க லவ்க்கு அளவே இல்லாமல் போச்சுப்பா. சரி, நமக்கு நல்லது தான். அக்கா கிட்ட போய் சொல்லுவோம்.
டேய், கரெக்ட் லொக்கேஷன் தானே ஷேர் பண்ணியிருக்கா? ஏன்டா அப்படி? இல்லைடா, அவ பாட்டுக்கு மாற்றி அட்ரஸ் கொடுத்து ப்ராங்க் இது பண்ண போகிறான் நமக்கு. சேச்சா, என் ஆர்த்தி அப்படிலாம் பண்ண மாட்டாடா. கரெக்டான லொக்கேஷன் தான். கரெக்டான லொக்கேஷன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. ஏன்னா தெரியாத ஊர் வேற, அதான். அவள் ஒன்றும் சொதப்ப மாட்டான். சம்டைம்ஸ் இந்த கூகுள் மேப் தான்டா சொதப்பி விடும். ம், அது என்னமோ கரெக்ட் தான்டா. சரி, ரெண்டு பாட்டை போட்டு அப்படியே கேட்டுட்டு போனோன்னா டக்குன்னு வந்துடும்டா அந்த இடம். ஆ, போட்டுடலாமே.
அக்காவுக்கு வேற நல்லா தூக்கம் போல, நல்லா தூங்கிட்டுருக்கு. அக்காவை வேற எப்படியாச்சும் எழுப்பணுமே. அக்கா அக்கா, ஐயோ அக்கா அக்கா எந்திரிக்கா. அக்கா உன்னதான், எந்திரிக்கா. அக்கா அக்கா.
என்னடி ஆர்த்தி, இப்போதான் நல்லா தூக்கம் வந்துச்சு, அதுக்குள்ளே எழுப்பிட்ட.
என்னக்கா, மாம்ஸ் கூட ட்ரீமா?
ஆமாம், இப்போதான் நானும் சிவாவும் க்ளோஸாக கையை பிடிச்சி பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே கெடுத்துட்ட போடி.
ஓஹோ, அப்படியா? இப்போ நேரில் மாம்ஸ் வந்து அப்படி க்ளோஸாக ரொமான்டிக்காக பேசினா உனக்கு ஓகேவாக்கா?
என்னடி தூக்க கரத்தில் ஏதோ உளறிட்டு இருக்க? அதுவும் இல்லாமல் என்ன வந்தால் கோயம்புத்தூரில் இருக்காரு, எப்படி இங்கே வருவான்? கொஞ்சம் லாஜிக்கோட பேசுடி ஆர்த்தி.
அக்கா, அதெல்லாம் வந்தாச்சு தஞ்சாவூருக்கு.
ஆ, என்னடி சொல்கிற, இங்கே வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், நானும் தான் ஷாக்கானேன். இப்போ ஓகே ஆயிடுச்சு. அட ஆமாக்கா, இப்போ தான் நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணேன், வந்துட்டே இருக்காங்க.
ஏய் என்னடி, என்னால் நம்பவே முடியல.
அக்கோ, அதெல்லாம் இருக்கட்டும்க்கா. நம்ம வீட்டில் எப்படியோ மாட்டிக்காம இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருந்தோம். இங்கே எப்படிக்கா மீட் பண்ணி பேசுகிறது? அதான் எனக்கும் தெரியல. அதுக்கு ஐடியா சொல்லுக்கா.
ஏடி, எனக்கு தலையே சுற்றுதுடி. இரு இரு, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு தெரியாமல் எப்பயாச்சும் எஸ்கேப் ஆகி வெளியே போகணும். வா, அதை பண்ணலாம் ஃபஸ்ட்டு.
அப்பா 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 எங்க?
என்னடி சவுண்டு கேட்குது?
அனுக்கா, அனு அழுகுறா, ஏன் தெரியல. என்னக்கா அதுக்குள்ள அழுகை நிப்பாட்டிட்டா?
கனவுல ஏதோ அழுதுருப்பாடி, அதான் அரியெல்லாம் அழுதுருப்பா போல இருக்கு. எல்லாருமே நல்லா தூங்குனனால யாரும் முழிக்கல. இல்லாட்டி இவ கத்துன கத்துக்கு எல்லாரும் எந்திரிச்சிருப்பாங்க. சரி வா வா நம்ம போகலாம்.
அக்கா ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போகலாம்க்கா.
ஆ வா போகலாம்.
டேய், இந்த வீடு தானே லொக்கேஷன் காட்டுச்சு. அதெல்லாம் இருக்கட்டும், நல்ல வேலை இவ்வளோ பெரிய வீட்டுக்கு வாட்ச்மேன் எதுவும் வைக்கல. ஆனால் எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியல. நமக்கு நம்ம ஊர்னா ஏதோ ஒரு ஐடியா இருக்கும். இது புது இடனால எதுவும் ஐடியா வேறு கிடைக்க மாட்டேங்குதே. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கனிமா,
சிவா அங்கே போய் பேசிக்கலாம், கொஞ்சம் சைலண்ட்டாக வாங்க.
எங்க ஆர்த்தி எங்கங்க?
ஏங்க அவன் அங்கே யாராவது வராங்களான்னு பார்த்துட்ருக்காங்க. நான் தான் பேக் சைடு வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். கொஞ்சம் சைலண்ட்டாக மட்டும் வாங்குங்க ப்ளீஸ்.
ஆ சரிம்மா.
நம்ம ஊர்னால் ஏதாச்சும் மேனேஜ் பண்ணிக்கலாம். இது பாட்டியோட ஊர், அதான் பேக் சைடு வழியாக கூட்டிகிட்டு வரேன். தப்பாக நினச்சிக்காதீங்க.
சேச்சா அப்படிலாம் இல்லைங்க, சாரிங்க, நாங்கள் தான் உங்களை கஷ்டப்படுத்துகிறோம்.
ஏங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. வாங்க வாங்க போகலாம்.
ஓய் பட்டாசுமா.
விஷால், அவங்கள நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. 2 days தான் ஆகுது பேபி, அதுக்குள்ளே வந்துட்டீங்க. பார்க்காம இருக்க முடியலையோ?
ஏண்டி உன்னை நான் பார்க்காம எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? ஆனால் உனக்கு அப்படி இல்லையாடி, நல்லா என்ஜாய் பண்ணுற போல என்னை பார்க்காம.
நான் சொன்னேனா என்ஜாய் பண்ணுறேன்ட்டு? மூஞ்சில் குத்துனேன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ உன்னை பார்க்குறதுக்கு நான் கோயம்புத்தூர்லேருந்து தஞ்சாவூருக்கு வந்திருக்கேன். அதுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு குத்தா? ம் நல்லா இருக்குடி.
ஆ வேற என்ன வேணுமா உங்களுக்கு?
உன்கிட்ட இருந்து எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான்.
அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்கல்ல, டயர்டா இல்லையா?
ம் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலடி, ஸ்ட்ரைட்டாக இங்கே தான் வந்திருக்கோம். ம் ஒரு காஃபி கூட குடிக்கல.
ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்க? காஃபி கூட குடிக்கலையா? இருங்க நான் போய் சாப்பிட எடுத்துகிட்டு வரட்டா, சாப்பிடுங்க.
என்னோட சாப்பாடு இங்கே இருக்கும்போது எனக்கு என்ன வேணும்?
ஆ ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் வேலையை?
இதை தவிர எனக்கு வேற என்னடி வேலை இருக்குது?
போங்க பேபி நீங்கள்.
ஆ போகிறதுக்கு தான் அங்கேருந்து வந்தேனாக்கும்.
பேபி கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் சாப்பிடுங்களே.
எனக்கு ஓகே தான். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு தடபடலாக விருந்து வச்சாலும் நல்லா சாப்பிடுவேன். என்ன உன்னால் முடியுமா?
ஆ அதுக்கு என்ன, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்.
நான் சொன்னது வேற விருந்துடி மண்டு, உனக்கு புரியுதா இல்லையா?
எனக்கு ஒன்றும் புரிய வேணாம்.
இவளை வச்சுட்டு எப்படி தான் காலத்தை கடத்த போறேனோ கடவுளே.
என்ன அவரெல்லாம் எதுக்கு இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
சரி உன்னை டிஸ்டர்ப் பண்ணட்டா?
ஐயோ
ஐயோ நொய்யோன்ட்டு ரொம்ப டயர்டாக இருக்குடி.
இருங்க, காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நான் இதோ வந்துடுறேன்.
அம்மா அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நான் சும்மா தான் சொன்னேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
அதானே, என்னடா இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருப்பீங்களோன்னு நினச்சேன். ஒரு டவுட் இருந்துச்சு தான். ஆனால் உங்கள் வாயாலே சொல்ல வச்சிட்டேன் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப அறிவு தான் என் பட்டாசுக்கு.
அல்ல இருங்க, அப்படியே கடிச்சு வச்சிருவேன் பார்த்துக்கோங்க.
அது அப்படியே பேசிகிட்டு இருக்கு பாரு, என்னோட லிப்ஸு அதில் பண்ணனா நல்லாயிருக்கும்.
ஆசைதான்.
ஆமாம், ஓ மேலே தான்.
மண்ணிலே மண்ணிலே வந்து.
கனிமா, உன்னை எனக்கு இன்னைக்கு எவ்வளோ தேடிச்சு தெரியுமா?
சிவா, என்னடா ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இவ்வளோ தூரம் வந்திருக்க? அவ்வளோ லவ்வா?
அப்புறம் என்ன இல்லாமையா? எனக்கு என்னன்னு தெரில, இன்னைக்கு உன்னை ரொம்ப ரொம்ப தேடிச்சுடி. உன்னை நான் பார்த்தே ஆகணும்னு முடிவில் தான் வந்தேன் தெரியுமா? உன்னை இப்போ பார்த்ததுக்கப்புறம் உன்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ஹெவனில் இருக்கிற மாதிரி இருக்குது.
அப்படின்னா நான் எவ்வளோ தூரமாக இருந்தாலும், அதாவது 7 கடல் 7 மலை தாண்டி கூட வந்துடுவேன், அப்படி தானே?
உனக்காக இந்த உலகத்தையே சுற்றி வர சொன்னாலும் வருவேண்டி.
உலகத்தெல்லாம் ஒன்றும் சுற்றி வர வேணாம், என்னை மட்டும் சுற்றி வந்தால் போதும்.
ஏண்டி, நானே இப்போதான் லவ்வபுளாக பேசினேன், அது உனக்கு பொறுக்கலையா?
ம், பத்தலை.
ஓ, பேசாமல் செயலை காட்டணுன்ற அப்படிதானே?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே.
நான் செய்வேனே.
ஐ.
என்ன அப்படியே உன்னை கடிச்சு வச்சுருவேன் பார்த்துக்கோ.
ஆ, நீ கடிச்சு வச்சு தான் பாரேன்.
சொன்னால் கேட்கவே மாட்டேன். உங்கள் அக்கா பாத்தியா? போக விடாமல் தடுத்துட்டு இருக்காங்க. நீ ஏதாச்சும் பேசுறியா? எதுவும் பேச மாட்டேற. அப்போ நான் போகணுமா?
உங்களை உட்காந்து நான் சைட் அடிச்சிட்ருக்கேன். நான் எப்படி உங்களை அனுப்ப முடியும்? நீங்கள் இங்கே இருங்க என் கூடவே.
இந்த மழை வந்ததும் நல்லது தான். இந்த முட்டைக்கண்ணை நான் பார்த்துட்டே இருக்கலாம்ல.
சரி, நாங்கள் தான் நாளைக்கு கிளம்பிடுவோமே, அதுக்குள்ளே எதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்க?
நாளைக்கு வந்துடுவீங்களா?
ஆமாம் பேபி, அம்மா தான் சொன்னாங்க நாளைக்கு ஆஃப்டர்நூன்லாம் கிளம்பிடுவோம், நைட் அங்கே இருப்போம். ஏன்னா தீபாவளி வேறு வருதுல்ல. இன்றைக்கி தேர்ஸ்டே ஆயிடுச்சு. Friday, Saturday, Sunday 3 days தான் இருக்குது. இன்னும் திவாலி ஷாப்பிங் வேறு இருக்குது. அம்மா பலகாரம்லாம் சுடுவாங்க. ஸோ அதனால் அத்தை, மாமா, பாட்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு அங்கே வர போகிறோம்.
அடிப்பாவி, இது தெரியாமல் நாங்கள் அவசரப்பட்டு வந்துட்டோமே.
ஆமாம் ஆமாம், இருந்தாலும் உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்தான்.
மழை விட்டுற மாதிரி தெரியல. கனிமா நாங்கள் கிளம்புறோம்.
என்ன சிவா, விஷாலாம் கிளம்பவே இல்லை, நீ மட்டும் தான் இதவே சொல்லிக்கிட்டே இருக்க.
எனக்கு புரியாது. இப்போ யாராவது வரட்டும், அப்போ உனக்கு தெரியும் பாரு. அப்புறம் நீ தான் கிளம்புங்க கிளம்புங்கன்னு பற்றி விடுவ. அதுக்கு நாங்கள் முன்னாடியே கிளம்புறது தான் எங்களுக்கு நல்லது.
ஆ, நான் சொல்லவே இல்லையே.
டோர் சவுண்டு கேட்டுச்சா? யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். கிளம்புறோம்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.